வெள்ள மனோ உள்ள மச்சான் விளையாடி ஓஞ்சு வந்தான். பக்கத்திலே நீ இருந்தா சொர்க்கத்திலே நான் மிதப்பேன், என்னாலும் சேர்ந்திருப்பேன். வெள்ள மனோ உள்ள மச்சான் விளையாடி ஓஞ்சு வந்தான். பக்கத்திலே நீ இருந்தா சொர்க்கத்திலே நான் மிதப்பேன், என்னாலும் சேர்ந்திருப்பேன். வெள்ள மனோ உள்ள மச்சான் விளையாடி ஓஞ்சு வந்தான். செங்கரும்ப நான் மறந்து வேலி முள்ள ஏன் கடிச்சேன், பூவு கொள்ளும் நாகமுண்டு சாமிக்கும் தான் வீடு ரெண்டு. கல்லையும் பாலா நீ நினைச்ச, முல்லையும் பூவா நீ முடிச்ச. போனதெல்லாம் போகட்டுங்க, யாரும் இங்கே ராமன் இல்லை. வெள்ள மனோ உள்ள மச்சான் விளையாடி ஓஞ்சு வந்தான். பக்கத்திலே நீ இருந்தா சொர்க்கத்திலே நான் மிதப்பேன், என்னாலும் சேர்ந்திருப்பேன். வெள்ள மனோ உள்ள மச்சான் விளையாடி ஓஞ்சு வந்தான். கூடு விட்டு போன கிளி ஜோடிக்கிட்டே சேர்ந்ததம்மா. ஜோடி வந்து சேர்ந்த கிளி கோடி சுகம் காணுதம்மா. சிப்பிய போல நான் இருந்து சிந்திய தேன சேர்த்து வச்சேன். செங்குளத்தில் பையன் வந்தால் இன்னும் கொஞ்சம் தொல்லையடி. வெள்ள மனோ உள்ள மச்சான் விளையாடி ஓஞ்சு வந்தான். பக்கத்திலே நீ இருந்தா சொர்க்கத்திலே நான் மிதப்பேன், என்னாலும் சேர்ந்திருப்பேன். வெள்ள மனோ உள்ள மச்சான் விளையாடி ஓஞ்சு வந்தான். பக்கத்திலே நீ இருந்தா சொர்க்கத்திலே நான் மிதப்பேன், என்னாலும் சேர்ந்திருப்பேன். வெள்ள மனோ உள்ள மச்சான் விளையாடி ஓஞ்சு வந்தான்.